ஏழை பணக்கார ராட்சசியோட இடம் இது. இந்த பேய் பெருசா வந்து மக்களோட பொருட்கள் எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் அவங்க ராட்சச உலகத்துல வச்சிடும். கடைசியா எல்லாத்தையும் தூக்கிட்டு போறப்போ எல்லா பொருளும் பூமியில விழுந்துருது. என்ன கதை இது? வாங்க பாப்போம். இது பேய்களோட குடோனு. இங்க ரெண்டு பேய் இருக்கு. அந்த இடம் முழுக்க சைக்கிள், கம்ப்யூட்டர், பணம், குட்டி காரு, ஸ்கூல் பேகு, கிஃப்ட்ஸ்ன்னு நிறைய இருக்கு. இது ரெண்டு பேய் காவல் காத்துக்கிட்டு இருக்கு. என்ன நடக்குது வாங்க பாப்போம். இது திலீப், நல்ல பணக்கார வீட்டு பையன். திலீப்போட தம்பி பேரு உதய். திலீப்புக்கும் உதய்க்கும் இன்னைக்கு ஸ்கூல் லீவு. அதனால அம்மா கிட்ட போறாங்க.
அம்மா, எனக்கு பீஸா வேணும், burger, ice cream, egg noodles, இது எல்லாமே எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். Parotta, chocolate, cake, chicken, fried rice எல்லாம் வேணும்மா.
இது எல்லாத்தையும் எப்படி ரெண்டு பேர் சாப்பிட்டு முடிப்பீங்க?
அதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டு முடிப்போம். எல்லாமே வாங்கி வைங்க, இல்லைன்னா நாங்கள் சாப்பிட மாட்டோம், ஹோம்ஒர்க் எழுத மாட்டோம், ஸ்கூலுக்கு போக மாட்டோம்.
இதை கேட்டு அம்மாக்கு ஒரே டென்ஷன் ஆயிடுச்சு. ஆனாலும் என்ன பண்றதுன்னு தெரியாம சில இத சமைக்கிறாங்க, சில இத ஆர்டர் போட்டு வாங்குறாங்க. எல்லாமே டேபிள் மேல இருக்கு. சதீஷும் திலீப்பும் பெரிய பிளேட்ல தங்களுக்கு வேணுங்கிறத ஃபுல்லா எடுத்து வச்சுக்கிட்டாங்க. சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அவங்களால ஒரு அளவுக்கு மேல சாப்பிட முடியல. அவங்க அம்மா கஷ்டப்பட்டு சமைச்சதையும் காசு கொடுத்து வாங்கினதையும் சாப்பிட முடியாம குப்பை தொட்டியில போடுறாங்க. நைட்டு படுக்க போயிட்டாங்க. அவங்க ரூமுக்குள்ள திடீர்னு கொலுசு சத்தம்.
ஏதோ karuppu புகை அவங்கள நோக்கி வருது. அப்போ ஒரு கை வந்து அவங்க ரெண்டு பேரையும் அட்டி அட்டின்னு அடிக்குது. இப்போ பேய் வந்துச்சு.
எதுக்கு இப்படி சாப்பாடை வேஸ்ட் பண்றீங்க? உங்களுக்கெல்லாம் சொன்னா புரியாது, பட்டாதான் புரியும்.
அந்த பசங்களுக்கு பிடிச்ச கம்ப்யூட்டரை பேய் இழுத்துட்டு போயிடுது. அவங்க எப்பவுமே பாக்குற டிவியையும் தூக்கிட்டு போயிடுது. இது எல்லாத்தையும் கொண்டு போய் குடோன்ல வச்சிருது. இது சதீஷோட வீடு. அவன் வீட்டுல ஏற்கனவே குட்டி பைக்கு, குட்டி ஜீப்பு, அப்புறம் போன மாசம் வாங்கின சைக்கிள் இருக்கு. இப்போ சதீஷ்க்கு பர்த்டே வருது. அம்மா அப்பா கிட்ட சொல்றான்,
எனக்கு புது மாடல் சைக்கிள் வேணும்.
ஏற்கனவே ஒரு புது சைக்கிள் இருக்குல்ல, வேற ஏதாவது கேளு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு புது மாடல் சைக்கிள் வேணும், இல்லைன்னா பர்த்டே கொண்டாட மாட்டேன்.
உடனே அப்பா அன்னைக்கு சாயந்தரமே புது சைக்கிளை வாங்கி கொடுத்துறாரு. இதை பார்த்து அவன் ஹாப்பி ஆகுறான். இப்போ அவன் ஏற்கனவே இருக்க சைக்கிளும் குட்டி பைக்கும் ஜீப்பும் வீட்டு ஓரமா குப்பையில கிடக்கு. இப்போ இதை பேய் பார்க்க வருது. கோபமாகுது. இவன் புது சைக்கிள்ல உட்காந்து கேம் விளாண்டுகிட்டு இருக்கிறான்.
ஏண்டா பழைய சைக்கிள் இருக்கிறப்ப புது சைக்கிள் வாங்கின? புது சைக்கிள் வாங்கினதும் இல்லாம அதை யூஸ் பண்ணாம அது மேலேயே உட்காந்து ஃபோன்ல கேம் விளாண்டுட்டு இருக்கியா?
ஒரு குச்சை வச்சு அவனை அட்டி அட்டின்னு அடிக்குது. இப்போ அவன் கிட்ட இருந்த எல்லா சைக்கிள், பைக்கு, காரு எல்லாத்தையும் இது எல்லாத்தையும் கொண்டு போய் குடோன்ல வச்சிருது. அந்த பேய் ஊர்ல வீணாக்குறவங்க பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்கேயோ பறந்து போய்கிட்டு இருக்கு. இத அந்த ஊர்க்காரவங்க எல்லாரும் பாக்குறாங்க.
கடவுளே, நீங்க தான் இந்த பேய்கிட்ட இருந்து எங்க பொருள் எல்லாத்தையும் காப்பாத்தி கொடுக்கணும்.
சொன்னது காவல் தெய்வம் கருப்பசாமி முன்னாடி வந்து நிக்கிறாரு. அவர் தான் சக்திகளை அனுப்ப அவ கீழே விழுந்தா. மக்களோட பொருட்களும் கீழே விழுந்துச்சு. இப்போ அவ கோபமாகி திரும்ப எதிர்த்தாக்குதல் பண்ண கருப்பசாமி மறுபடியும் தன்னோட சக்திகளை அனுப்ப அது அவளோட சக்தியை அழிச்சி அவளை திரும்பியும் கீழே தள்ளி விட்டுச்சு.
திரும்ப அவ எந்திரிச்சு நிக்கிறான்.
பொருட்கள் எல்லாத்தையும் எங்க தூக்கிட்டு போற?
மக்கள் ஒரு பொருள் இருக்கும்போதே இன்னொரு பொருளை வாங்குறாங்க, சாப்பாடை எல்லாத்தையும் வீணாக்குறாங்க. அதனால தான் அவங்க கிட்டக்க இருக்கிற பொருளெல்லாம் எடுத்துட்டு எங்கள் உலகத்துக்கு கொண்டு வந்தோம்.
சரி, அப்புறம் என்ன பண்ண போற?
அவ என்ன சொல்ல வந்தானா, இப்போ ஒரு சாதாரண வீடை பத்தி சொல்றா. இவனோட பேரு முருகன். முருகன் சைக்கிள் வாங்குறதுக்காக உண்டியில நிறைய காசு சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கிறான். திடீர்னு அவங்க அப்பாவுக்கு உடம்பு முடியாம போயிடுது. அப்போ ஹாஸ்பிட்டல் கூட்டு போறதுக்காக அம்மா கிட்ட காசு இல்ல. அப்போ முருகன் தான் கிட்ட உண்டியில சேர்த்து வச்ச காசை அப்பாக்காக கொடுக்கறான். என்னதான் சைக்கிளோட கனவு நனவாகாம போனாலும் அப்பாக்காக கொடுத்துட்டோன்னு ஒரு சந்தோஷம். இத நாங்க பார்த்தோம். எங்க உலகத்துல இருந்த ஒரு சைக்கிளை கொண்டுட்டு போய் அதை அவனுக்காக பரிசா கொடுத்தோம். இத பார்த்து அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டான்.
இப்போ புரியுதா கருப்பசாமி, எதுக்கு எல்லா பொருளையும் எடுத்துட்டு வந்தோன்னு?
இந்த பேய்கள் உங்களுக்கு நல்லதுதான் பண்ணுது. அப்பதான் நீங்க பணம், பொருட்கள் எல்லாத்தையும் வீணடிக்க மாட்டீங்க.
பாப்போம்.
சாப்பாடு, பணம், பொருள் எல்லாத்தையும் வீணாக்குனீங்கன்னா அந்த பொருள் எல்லாத்தையும் நாங்கள் எங்கள் உலகத்துக்கு எடுத்துட்டு வந்துடும். ஜாக்கிரதை. <laughs>